வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை மறவன் தேவராகுமா? அந்த வானத்திற்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா.
வானத்திலே நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா?
பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை தேவராகுமா?
அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா.
தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. கோடான கோடி மக்கள் கூடும் உலகிலே நல்ல கோபுரம் போல் கோயில் கொண்ட தெய்வம் தேவரே. நாடால சொல்லி மக்கள் கூறி வந்துமே தன் வீடாள விருப்பமில்லா வேலன் போலவே கொடிகாத்த குமரனை போல் கோலம் கொண்டாரே.
கொடிகாத்த குமரனை போல் கோவில் கொண்டாரே.
ஆண்டி வேடம் பூண்ட முருகன் அழகை கண்டாரே.
வானத்திலே நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா?
பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும்
கொண்டையும் கோட்டை தேவராகுமா?
அந்த வானத்திற்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா.
தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா.
பச்சைப்பயிர் மேல்தனிலே பனித்துளி போல நல்ல இயற்கை அழகுடனே பேசப்பட்டவரா. பச்சைப்பயிர் மேல்தனிலே பனித்துளி போலே நல்ல இயற்கை அழகுடனே பேசப்பட்டவரா. மண்ணிலே மாறாத மழைகள் பெய்தாலும் அந்த மண்ணின் மனம் ஒரு போதும் மாற்றமில்லையே. குற்றமுள்ள கயவர் குறை கூறி வந்தாலும், குற்றமுள்ள கயவர் குறை கூறி வந்தாலும் அவர் குணத்தாலும் மனத்தாலும் கோவிலவாரே.
வானத்திலே நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும்
அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா?
பூமியிலே கோடி தலைவர்கள் வாழ்ந்து இருந்தாலும்
கொண்டையன் கோட்டை தேவராகுமா?
அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா.
தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. முக்குளத்து மாமணியே முத்துராமலிங்கம் போலே இப்புவியில் யாரே சொல்லம்மா.
குலத்து மாமணியே,
முக்குளத்து மாமணியே முத்துராமலிங்கம் போலே இப்புவியில் யாரே சொல்லம்மா. வானம் புகழும் காணம் புகழும் தேவரின் புகழும் வாழ்க வாழ்கவே.
முக்குளத்து மாமணியே முத்துராமலிங்க தேவர் எக்குளமும் போற்றும் தங்கமா.
முக்குளத்து மாமணியே வெள்ளையர்கள் ஆதிக்கத்தை வேறறுத்த நம்ம குலம், வெள்ளையர்கள் ஆதிக்கத்தை வேறறுத்த நம்ம குலம், அகிலமெல்லாம் போற்றுகின்ற பசும்பொன் முத்து ராமலிங்கம், அகிலமெல்லாம் போற்றுகின்ற
அகிலமெல்லாம் போற்றுகின்ற பசும்பொன் முத்துராமலிங்கம்
வானம் புகழும் காணம் புகழும் தேவரின் புகழும் வாழ்க வாழ்கவே. முக்குளத்து மாமணியே
மாமணியே முத்துராமலிங்க தேவர் எக்குளமும் போற்றும் தங்கம்மா.
சொத்து சுகம் அத்தனையும் சொந்தம் என்று சொன்னதில்லை, சொத்து சுகம் அத்தனையும் சொந்தம் என்று சொன்னதில்லை. சொல்லுலகில் மக்களையே சொந்தம் என்று சொன்னவர், சொல்லுலகில் மக்களையே சொந்தம் என்று சொன்னவர். வானம் புகழும் காணம் புகழும் தேவரின் புகழும் வாழ்க வாழ்கவே.
குளத்து மாமணியே முத்துராமலிங்க தேவர்.
இப்புவியில் யாரே சொல்லம்மா என் செல்லம்மா, இப்புவியில் யாரே சொல்லம்மா. அந்த முறையில் உயிரோட்டமான அன்பு இருந்தாலும் இன்னைக்கு பக்கமேளம் சிறப்பான பக்கமேளம். காரணம் என்ன? அன்புக்குரிய அன்பு தம்பி செய்யாமங்குளத்தை சேர்ந்த KR Ramadoss அவருடைய தலைமையில, அன்பு சகோதரர் திரு பொன்னுமணி அவருடைய பொறுப்புல, அழகருடைய அரவணைப்புல, கூலிச்சாமியினுடைய கூர்மையான முதுநிலையில சிறப்பான பக்கமேளம்.
நல்ல நடிகர்கள், நல்ல நாடகம், நல்ல ரசிகர் எல்லாமே இருக்கு.
சரி இருக்காங்கல்ல?
ஒரு கண்ணீர் மாதிரி இந்த கூலிச்சாமியை போட்டாச்சு.
இல்ல இல்ல, கூலிச்சாமி தானே குறிப்பு, கூர்மையான குறிப்பு.
விளங்காத மூஞ்சி விளங்காதவன் தான்.
ஒன்னா தானே போறீங்க. அப்ப காரணம் என்ன? உங்களுக்கு ஆடி வந்தா 16.
ஆடாம இருந்தாலும் 17 தான்.
இந்த வயசுல ஆடலைன்னா உங்களுக்கு எப்பவுமே ஆடாது. நல்ல பக்கம் மேல பொறுப்பா இருக்கு இதானே?
எங்களை போட்டு
சரி, உங்க கூலி இப்ப ஒரு நல்ல பூட்டு வாங்கணும்னா எங்கேயா போறது?
திண்டுக்கல் போகணும்.
திண்டுக்கல் போகணுமா?
நல்லா சொல்ற விளங்காதவள.
நல்ல மாடு வாங்கணும்னா எங்கே போகணும்?
மணப்பாறை பூனை
நல்ல காளை வாங்கணும்னா எங்கே போகணும்?
காங்க
நல்ல குதிரை வாங்கணும்னா எங்கே போகணும்? இப்ப அந்தியூர். முத நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பெருந்தூர் என்று ஆவுடையார் கோயிலில் தான் துறைமுகம் இருந்துச்சு. அங்கே தான் முத குதிரை சந்தை. அதே போல நல்ல பட்டு புடவை எடுக்கணும்னா எங்கே போகணும்?
காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம் போகணும். சிங்கிடி புடவை எடுக்கணும்னா சின்னாலப்பட்டிக்கு போகணும். உண்மைதானே? நல்ல மாம்பழம் வாங்கணும்னா சேலத்துக்கு போகணும். பலாப்பழம் வாங்கணும்னா இங்கே போகணும், பண்ருட்டிக்கு போகணும். நல்ல ஒரு அருவா வாங்கணும்னா இங்கே போகணும், திருப்பாச்சேத்தி போகணும்னு சொல்லுவாங்க.
திருப்பாச்சி.
இதெல்லாம் தெரியுது அழகரு. ஒரு நல்ல பொம்பளை வாங்கணும்னா எங்கேயா போறது?
நல்லா இருக்காது, உங்களுக்கு தான் தெரியும்.
ஏய்
ஏன்னா நீங்கள் ஒரு ஏழை சுற்றி தெரியல.
எப்படி அப்படியா?
அதுதான் சாமி கிடைக்காம.
வீடு சுத்தம் இல்லைன்னா விளக்க மரம் மாத்திரணும். அப்பவும் சுத்தமா வரலையா வேலைக்காரியை மாத்திரணும்.
ஓஹோ,
அப்பவும் சுத்தமா வரல பொண்டாட்டியை மாத்த முடியுமா?
மாத்த முடியாதுல, விளக்குமாறு பிய்ய
அதை மட்டும் முடியாது. அது போலதான் ஒன்னை வச்சுக்கிறலாம். ஒன்ன ஒரு ஆம்பளையா இருந்தா ஒரு பொம்பளைய வச்சுக்கிறணும்.
இது என்னையா விளங்காத ஆளுக்கு சாமி சாமியார்
என்ன வச்சுக்கிறணுமியா?
சாமியார்.
ஆனா வச்சுக்கிற கூடாது.
சாமியார் வேணும்.
ஒன்ன வச்சுக்கிறணும், ஒன்ன வச்சுக்கிற கூடாது.
சாமி ஊருக்கு உபதேசம் பண்ண வந்திருக்கீங்க, நீ பொம்பளைய வச்சுக்கிறது நல்லா இருக்கும்ல?
ஒன்ன பார்க்கலாம், ஒன்ன கேட்க கூடாது. ஆமா, இப்ப நான் சொல்றேன், ஆனா வச்சுக்கிற கூடாதுல, வச்சுக்கிறேன்னு. ஆனா வச்சுக்கிற கூடாது.
என்னங்க புரியலையே.
ஒன்ன வச்சுக்கிறலாம் என்ன? உங்க வீட்டுல திருமணம் இப்ப வந்து பத்திரிக்கை ராமதாஸ் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பீங்கல்ல, திருமணத்துக்கு வந்துருன்னு.
ஆமா கண்டிப்பா.
அப்ப ராமதாஸ் அந்த திருமண பத்திரிக்கை வச்சிருக்கலாமா?
ம் ம்.
வச்சுக்கலாம். இதான் ஒன்ன வச்சுக்கிறது.
ஓஹோ, என்னதான்?
வச்சுக்கிற கூடாது தெரியுமா? ஒரு கிரிய பத்திரிக்கை வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அதை வச்சுக்கிற கூடாது. அதே போல நரி கத்துறத கேட்கலாமா? கேட்கக்கூடாது. நரியை பார்க்கலாம். அதே போல கழுதை என்ன செய்யலாம்? கழுதையை பார்க்கலாம். கத்துறதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மைதானே? அது போல அதான் பார்க்கறது கேட்கறது.
இவன் கூலிச்சாமியா பார்க்கலாம், ஆனால் தாளம் போடுறது கேட்கக்கூடாது.
சரி, இன்னும் ஒன்று சொல்றல, அதே போலதான் இப்ப அது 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 முற்றுப்பட்டது. அது போல ஒரு ஆம்பளையா இருந்தா ஒரு பொம்பளைய வச்சுக்கிறேன்னு சொன்னேனே, அதுக்கு என்ன இறுதி முடிவு தெரியுமா?
ஆமா ஆமா. என்ன முடிவு?
ஒரு கணவன் என்ன செய்யணும் தெரியுமா? கட்டிய மனைவி பொண்டாட்டியை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கிறதா வச்சுக்கிறது.
ஓஹோ, நெஞ்சுக்குள்ள. ஓஹோ, சரி.
ஆமா, பொண்டாட்டியை மட்டும் வச்சுக்கிறதே அவன் நெஞ்சில, அதே வச்சுக்கிற, நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அந்த முறையில வச்சுக்கிட்டாலும் இந்த இடத்தில் ஏதாவது சத்தம் கேட்கிறான்னு விடை பார்க்கலாமா? கேக்குது. மேடு அது பள்ளம். இன்பம்னா துன்பம் இருக்கு, வரவுனா செலவு இருக்கு. போனால் வராதது என்ன? மானம் போனா திரும்ப வராது, உயிர் போனா திரும்ப வருமா? வராது. பிரிக்க முடியாதது உண்மையான பாசபந்தம். அதே போல தானா வருவது என்ன? இரவுனா பகல் இருக்கு, இன்பம்னா துன்பம் இருக்கு, வரவுனா செலவு இருக்கு.
கண்டிப்பா
அதே போல இன்னும் ஒண்ணு இருக்கு, மேடுனா பள்ளம் இருக்கு. தானா வருவது என்ன? இளமையும் முதுமையும் அதான் வந்துடும். யார் சொல்லியும் கேட்காது. அம்மாளு டை அடிச்சுக்கிற, நீ டை அடிச்சான நீ அடிச்சான காலக்கணக்கு ஒன்றுதான்.
இந்த 85 வயசாச்சு, இந்த கூலிச்சாமி இன்னும் அடிச்சுக்கிட்டுறானா?
அந்த முறையில அங்கே சொல்றியா?
பேச விடாம பெட்டி அமைக்கிறாப்ல.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. டை அடிக்கிற ஆள இருந்தா இருண்டு போகுது, அது ஒண்ணு இல்ல. சேர்ந்து அடிக்கிறீங்களா? அதை பத்தி ஒண்ணு இல்ல. அதே போல இது மேடு இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
தலை ஊரா நரைச்சு போச்சு.
நரைச்சாத்தான் மனிதனுக்குரிய பொறுப்பு வந்துருக்கு. காதோட நரைச்ச முடி கதை முடிவை காட்டல, அதுதான் கற்பனையை தூண்டுது. அந்த முறையில மேடு சரியான மேடு அங்கே பள்ளம். மேட்டு புஞ்சியை உழுதவன் கட்டேன், மேனாமுனிக்கு தொட்டம் கட்டேன். கூழு உண்மையை சொல்லி நீ எத்தனை மேடை பார்த்துருப்ப? ஆமாவா? அப்படியா? வாழ்க்கையில மேடு பள்ளம் உண்டியா? மேட்டு புஞ்சியை உழுதவன் கட்டேன், மேனாமுனிக்கு தொட்டவன் கட்டேன், அடை தொட்டு கட்டேன் பத்மாசுரன், தொடாம கட்டேன் ராவணன், விட்டு கட்டேன் பாண்டுமண்ணன். இன்னைக்கு விடுறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த முறையில் ஆளோலம் சோ ஆளோலம் சோ என்ன அருமையான கானம். இப்போ மக்களுக்கு பிறக்க வேண்டிய நல்லதொரு ஞானம் இவளுக்கு உண்டு எப்பொழுதும் தன்மானம். இவள் இசையை கேட்கும் பொழுது துள்ளாத மனமும் துள்ளும் என்பதற்கு.